பங்குனி மாதம் தமிழர்களுக்கு போற்றத்தக்க ஒரு ஆன்மீக காலமாகும். இந்த மாதத்தில் நிகழும் முக்கிய நிகழ்வுகள் மற்றும் சிறப்பு வழிபாடுகளுக்கு புகழ்பெற்ற கோவில்கள் சிலவற்றை கீழே கொடுத்துள்ளேன். பங்குனியில் வழிபட வேண்டிய முக்கிய கோவில்கள். சிதம்பரம் நத்தராசர் கோவில், தில்லைவாழ் அம்பலவன். பங்குனி திருவாதிரை பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நடராஜ பெருமான் அம்பலத்தில் அற்புதமான ஆனந்த தாண்டவம் ஆடும் நிகழ்வு. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில். பங்குனி உற்சவம் மிகச் சிறப்பாக நடைபெறும். தென்னிந்தியாவின் மிகப்பெரிய திருவிழாக்களில் ஒன்றான பங்குனி திருவிழா, மீனாட்சி திருக்கல்யாணம் இங்கு நடக்கும். காஞ்சி ஏகாம்பரநாதர் கோவில். பங்குனி உத்திரம் மிக முக்கியமான நாளாக கொண்டாடப்படுகிறது. சிவபர்வதி திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெறுகிறது. திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோவில். பங்குனியில் கிரிவலம் மேற்கொள்வது சிறப்பு பலனளிக்கிறது. பங்குனி உத்திர தினத்தில் அண்ணாமலையார் அண்ணாமலையை வழிபட்டால் திருமண பிரச்சனைகள் தீரும். சிறுவாபுரம் முருகன் கோவில், திருச்செந்தூர். பங்குனி உத்திரம் முருகனுக்கு பிரம்மாண்ட திருவிழா. முருகனின் தேவனை திருக்கல்யாணம் இங்கு நடந்தது என புராணங்கள் கூறுகின்றன. சிறப்பரணி திருக்கோவில், ஸ்ரீரங்கம். பங்குனி உத்திரம் பெருமாளுக்கு பெரிய திருவிழா. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் பங்குனி பிரம்மோற்சவம் மிகச் சிறப்பாக நடைபெறும். திருவாரூர் தியாகராஜர் கோவில். பங்குனியில் கார்த்திகை நட்சத்திரம் சிறப்பு வழிபாடுகளுக்கு உகந்தது. பங்குனி திருவிழாவில் வள்ளி தேவயானை சமேத முருகனின் திருவிழா முக்கியமானது. இந்த மாதத்தில் மேற்கொண்ட ஆன்மீக வழிபாடுகள் பக்தர்களுக்கு மிகுந்த நல்ல பலன்களை தரும்.